The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
உனக்கு இந்த குழந்தை வேணுமா? நீ ஏன் மனுவை கல்யாணம் பண்ணிக்க கூடாது?
விடிஞ்சா அந்த பொண்ணுக்கு வேற ஒரு பையன் கூட நிச்சயதார்த்தம்.
Sathyabama Institute of Science and Technology, admissions open.
Vijay அவர்கள் அ இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சு பரபரப்பா இயங்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் பார்க்கிறோம். குறிப்பா vijay அவர்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்?
Vijay அவர்கள் இப்போ தான் வந்து முதல் ஸ்டெப் எடுத்து வச்சிருக்காரு. அதாவது ஒரு பழமொழி இருக்குது, நாக்கு சுத்தம் இல்லாதவன் வாக்கு பலிக்காது. உங்கள் நாக்கிலிருந்து வர்ற ஒவ்வொரு விஷயமும் செயல்பாடுகளும் கரெக்டாக நீ சொல்கிறது அப்படி இருந்தால் நிச்சயம் வெற்றி. ஜனநாயக நாடு, யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், யார் வேணாலும் தலைவர், அது வேற. பட் போராடணும், போராடணும். மக்களுடைய செல்வாக்கு தான் அவருடைய வளர்ச்சி, அவருடைய செயல்பாடுகள், அவருடைய எண்ணங்களுடைய வெளிப்பாடுகள், மக்களுக்கு கொடுக்குற வெளிப்பாடு, இதெல்லாம் வச்சு தான் வர முடியும். சும்மா எடுத்தோன்னே வந்து சேரில் உட்கார முடியாது.
ஆ.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக தான், ரெண்டு தான். ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து ஓட்டு மாறாமல் போடும் பெரிய அரசியல் கட்சி இது ரெண்டு தான். மித்தெல்லாம் மாறி மாறி போட்டுருவாங்க.
அப்போ இதெல்லாமே vijay அவர்களுக்கு ஒரு படிப்பினை தானே. ஏன்னா ஜெயிச்ச எம்ஜிஆர் ஒரு உதாரணம், தோல்வி அடைஞ்ச சிவாஜி ஒரு உதாரணம்.
இல்லை, அரசியலை பொறுத்த வரைக்கும் வந்து நான் முதல்ல சொல்லிட்டேன், ஒரு மனிதனுடைய தன்னம்பிக்கை, ஜாதி மதம் இனம் மொழி இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டதான் அரசியல். ஆக vijay அவர்களுக்கு பொதுமக்கள் சப்போர்ட் இருக்கணும். Vijay அவர்களுடைய ரசிகர்கள் எத்தனை பேர் வந்து எத்தனை கட்சிகள் இருக்கான் தெரியுமா உங்களுக்கு? தெரியாது.
மாற்றுக் கட்சியில வாய்ப்பு உண்டு.
மாற்று கட்சி அதிகமாக இருப்பாங்க, ஃபேன்ஸ் வேறு, அதான் சொல்கிறேன் சார், கட்சி வேறு. பட் இவர் கட்சி ஆரம்பிச்சதுனால அங்கேருந்து இங்கே வர்றவங்க இருப்பாங்க, இல்லைன்னு சொல்ல. பட் எல்லாருமே வந்துடுவாங்களா தெரியாது.
அதிமுக வந்து எல்லாம் ஒண்ணு சேருமா, இல்ல திரும்ப இப்படியே இருக்குமா அப்படின்ற பேச்சுக்கள்லாம் தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கு.
அஇஅதிமுக பொறுத்த வரைக்கும் முதல்ல வந்து எந்த அரசியலில் கூட்டணிங்கிறத விட கட்சிக்குள்ளேயே ஒரு கூட்டணி வந்துடும். இருபத்தொம்பதுக்கு அப்புறம் நடக்கும்.
இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு இந்த ஓகே, இந்த இருபத்தி ஒன்பது சொல்றீங்களா?
மார்ச், இந்த மார்ச் இந்த மார்ச் சனி ராகு கேது குரு பயிற்சியில் அஇஅதிமுக பேக் டு இது முதல் மாதிரியே.
ஓகே, சனி பயிற்சியொட்டி. ஆ ஆ ஃபார்முக்கு வரும். ஓ
பட் எது வருதோ வரலையோ நான் ஒன்றும் சொல்ல, ஒரு நல்லாட்சி இருபத்தாறில் அமையும்.
சரி, இப்போ இதெல்லாம் தாண்டி அந்த அரசியல்ல நிறைய மாற்றங்கள் வரும் அப்படின்னு பேசும்போது குறிப்பா தமிழ்நாடுன்னு நம்ம பேசலாம். ஆஹ் vijay அவர்கள் இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சு பரபரப்பா இயங்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் பார்க்குறோம். நிறைய கட்சிகள் ஆயத்தமாகறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்படின்னு. குறிப்பா vijay அவர்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் சார்?
இல்லை, அவர் ஜாதகம் பார்த்து தான் சொல்ல முடியும். Vijay எனக்கு தெரிஞ்சு Vijay-க்கும் அஜித்துக்கும் ஒரே ராசின்னு நினைக்கிறேன். மேபி ஆல்மோஸ்ட் கடகராசின்னு நினைக்கிறேன் ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே. அதனால் இண்டஸ்ட்ரியில் இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா தலையா தளபதியா தலையா இந்த போட்டி இருந்துட்டேன்னா ரெண்டு பேரும் ஒரே ராசி. பட் டேட் ஆஃப் பர்த்தில் ஏதாவது மாறுதல் இருக்கும், கிரகங்கள் அமைப்பு மாறுதல் கட்டத்தில். பட் ரெண்டு பேருமே டாப் நேம் தான். இப்போது vijay அவர்கள் இப்போ தான் வந்து முதல் ஸ்டெப் எடுத்து வச்சுருக்காரு. போன வருஷம் முதல் ஸ்டெப்பு, ரெண்டாவது ஸ்டெப்பு, இரண்டாவது ஆண்டு துவக்கலாம்.
ம் இரண்டாவது ஆண்டு.
பட் முயற்சி தான், அவருடைய முயற்சி தான் அது.
ம் அது எந்த அளவுக்கு ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா பாக்குறீங்க சார்? ஏன்னா
இல்லை, அது அது என்னால் இப்போ ஏன்னா கட்டம் முழுமையாக பார்க்காம அரகுறை ஜோசியம் சொல்லக்கூடாது, புரிஞ்சா உங்களுக்கு? இரண்டாவது, எண்ணம் நல்லா இருந்து வாக்குப்பளிதம் ரொம்ப முக்கியம். அதாவது ஒரு பழமொழி இருக்குது, நாக்கு சுத்தம் இல்லாதவன் வாக்கு பலிக்காது. உங்கள் நாக்கிலிருந்து வர்ற ஒவ்வொரு விஷயமும் செயல்பாடுகளும் கரெக்டாக நீ சொல்கிறது அப்படி இருந்தால் நிச்சயம் வெற்றி. ஸோ சொல்வதொன்று செய்வதொன்றாக இருக்கக்கூடாது. எப்படி சொல்வதொன்று செய்வதொன்றாக இருக்காது. இப்போ விஜயகாந்த் அவர்கள் இறந்தார். அவரை பற்றி என்னை இன்டர்வியூ கேட்டாங்க. அப்போ நான் இன்டர்வியூவில் சொன்னேன், சொல்வதொன்று செய்வதொன்று ஒரு பழமொழிக்கு ஏற்ற முதல் ஆள் விஜயகாந்த்ன்னு. எல்லோரும் ஆணு வாய போனேன், என்ன இப்படி சொல்கிற தப்பான்னு. அந்த அர்த்தத்தை அர்த்தத்தோடு செய்தவர் விஜயகாந்த். எப்படி தெரியுங்களா? ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு ஃப்ளோரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பார். நான் சொல்கிற எயிட்டிஸில் சொல்கிறேன், எயிட்டி ஃபைவ் அந்த மாதிரி. ஒரு லைட்மேன் அப்படி இப்படி ரொம்ப டல்லாக இருப்பான். கூப்பிடுவார், ஏ ரமேஷ் இங்கே வா, என்ன ஏன் வந்தாலும் பார்க்குற, எப்போ கலகலப்பாக இருப்ப, ரொம்ப டல்லாக இருக்கான் பாரு. இல்லைண்ணே இந்த ஒரு ஆறு ஏழு மாதம் ஒர்க்கே இல்லை, ரொம்ப சிரமமாக இருக்குண்ணே, ஸ்கூல் ஃபீஸ் வேறு கட்டலை, வாடகை தரல, அதில் ஒரு ஐயாயிரம் ஐயாயிரரூவா இருந்தால் சரி வரல, அதுதான் கடன் கேட்டு எங்கேயும் கிடைக்கல அப்படின்னு. அப்படியா ஐயாயிரமா, சரி ராவுத்தர் ஃபிலிம்ஸ் நாளைக்கு வந்து பாரு என்ன அப்படின்றவர். இப்போ இவனுக்கு நம்பிக்கை வந்துடும் கன்ஃபார்ம். ஏன்னா விஜயகாந்த் சொன்னால் கொடுத்துருவார். போவார் அங்கே. அப்போ பிஏ போய் சொல்லுவான், அசிஸ்டண்ட்டு, ரமேஷ் வந்திருக்கார் லைட்மேன். அப்படியா தம்பி அந்த அந்த பணத்தை எடுத்துகிட்டு வாப்பா. எடுத்துகிட்டு வந்து ரமேஷ் கேள்வி பத்தாயிரம் ரூபா கொடுப்பார். எப்படி சொன்னது ஐயாயிரம் ரூபா கொடுக்குறேன்னு, செய்தது அப்போ என்ன?
பத்தாயிரம்.
சொல்வது ஒன்று, செய்வது டபுள்.
சொன்னதை செய்யல.
அந்த பேர், அதாவது அந்த பழமொழியே அவ்வளோ பிரமாதமாக சொன்ன ஒரு ஆளுங்கிறேன். நீங்கள் ஒரு ரூபா உதவி கேட்டிங்கன்னா ரெண்டு ரூபா கொடுக்குற ஒரு மனப்பக்குவம், அந்த எண்ணங்கள்.
அதாவது திமுக சொல்ற மாதிரி சொன்னதையும் செய்வோம், சொல்லாததையும் செய்வோம் அப்படி சொல்ல வரீங்களா?
இல்லை, அது அர்த்தமே வேறு.
ஓகே.
சொன்னதையும் செய்யும் சொல்லாததை செய்வாங்கிறது வந்து மைனஸ் ஆனது. உங்களுக்கு புரிஞ்சுதா? நீங்கள் சொல்கிறத செஞ்சாவே பெருசு, சொல்ல சொல்லாததையும் செய்வோன்னா அங்கே மைனஸு. இது அப்படி இல்லை, சொல்வதொன்று செய்வதொன்று.
ஓகே. இப்போ நீங்க நம்ம விஜய்ன்னு பேசும்போது சார், நீங்களும் சினிமா துறையை சார்ந்தவர் தான். நீங்களே சொல்றீங்க, சி சினிமா துறையிலிருந்து அரசியலுக்கு வந்து காணாம போனவங்களும் உண்டு அப்படிங்கும்போது, அப்போ இதெல்லாமே விஜய் அவர்களுக்கு ஒரு படிப்பினை தானே?
ஆமாம், நிறைய பேர்.
ஏன்னா ஜெயிச்ச எம்ஜிஆர் ஒரு உதாரணம், தோல்வி அடைஞ்ச சிவாஜி ஒரு உதாரணம், முயற்சி பண்ணும் கமல் ஒரு உதாரணம், விஜயகாந்த் ஒரு உதாரணம், வரமாட்டேன்னு சொல்லிட்டு ரஜினி ஒரு உதாரணம், இப்படி எல்லா உதாரணங்களும் இருக்கு இவருக்கு. அப்ப அது எல்லாத்தையும் ஒரு படிப்பினையா எடுத்துக்கிட்டு அதிலிருந்து எப்படி நம்ம நகர்த்தணுன்ற அரசியல் புரியாதா அவருக்கு?
இல்லை, அரசியலை பொறுத்த வரைக்கும் வந்து நான் முதல்ல சொல்லிட்டேன், ஒரு மனிதனுடைய தன்னம்பிக்கை. பொதுவாக அரசியலுக்குள்ளே வரணும் அப்படின்னா மொத்த ஒரு ஒரு ரசிகர்களை பேஸ் பண்ணி அரசியல் நடத்த முடியாது.
புரிஞ்சுதா? வெறும் ரசிகர்கள் நம்பி அரசியல் நடத்த முடியாது. ஒரு மதத்தை நம்பி அரசியல் நடத்த முடியாது. ஒரு ஜாதியை நம்பி அரசியல் நடத்த முடியாது. ஜாதி, மதம், இனம், மொழி இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டதான் அரசியல். ஆக இந்த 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 குரூப்புக்கு பூராமே ரசிக்கிற ஒரு ஆளாக இருக்கணும். புரிஞ்சுதா? இப்போ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஒரு அரசியலுக்குள்ளே வந்தார் அப்படின்னா அது முதல் காரணம் வந்து முதல் ரசிகர்கள் கூட்டம். அதன் பிறகு திமுக கட்சியில் இருந்ததுனால தொண்டர்கள் கூட்டம். புரிஞ்சா உங்களுக்கு? திமுக இருக்கிற தொண்டர்கள் வந்து வேறு ரசிகர்கள், சிவாஜி ரசிகனாக கூட இருந்திருக்கலாம். ஆனால் தொண்டர்கள் பட இவருக்கு சப்போர்ட் இருந்தது, ரசிகர்கள் இருந்தாங்க. இது இல்லாமல் தனிப்பட்ட முறையில் நல்ல செல்வாக்கு. எப்படின்னா எம்ஜிஆர் வந்து வள்ளல் குணம், ஏழைபாழைகள் அள்ளி கொடுக்குறவங்க ஒரு வள்ளல் தன்மை. அப்போ பொதுமக்கள்கிட்டே ஒரு பேர். அப்போ ரசிகர்கள் குரூப்பு, தொண்டர்கள் குரூப்பு, பொதுமக்கள் குரூப்பு எல்லாரும் ஒன்று சேர்ந்து போட்டதுனால ஒரு தலைவரானது. புரிஞ்சுதா? ஒரே ரூட்டில் போகிறவங்களுக்கு சான்சஸ் கம்மி. நான் இப்போ என்னன்னா ரசிகர்கள் மட்டுமே நம்பி சினிமாவுக்கு சினிமாக்காரங்க அரசியல் ஆரம்பித்தவங்களாம் மைனஸ். ஆக விஜய் அவர்களுக்கு பொதுமக்கள் சப்போர்ட் இருக்கணும். அந்த அளவுக்கு அவர் போ போயிருக்க ரீச் ஆகி எனக்கு தெரியல. ஃபேன்ஸ் அதிகம், நான் அதை ஒத்துக்கிறேன் இல்லைங்கள. பட் பொதுமக்கள் சைடில் அவருக்கு என்ன ஐடியா இருக்குன்னு சில பொதுமக்கள் சொன்னால் இந்த கட்சிக்கு அந்த கட்சி பெட்ரு, அந்த கட்சிக்கு இந்த கட்சி பெட்ரு, அதுக்கு இவரே வந்துட்டு போகலான்னு. இந்த கட்சிக்கு அந்த கட்சி பெட்ரு, அந்த கட்சி இந்த கட்சி, இதுக்கு முன்னாடி ஓட்டு போடும்போது இன்னொரு கட்சி சொல்லி தானே இவங்களுக்கு போட்டிருப்பாங்க, அப்புறம் தானே இப்போ சொல்கிறது மறுபடியும் இவனுக்கு அவனே பெட்டர்னு. ஸோ அதல்ல, பொதுவாக விஜய் வந்து அதாவது ஜோதிடர்களை சந்திச்சிருக்கலாம், கேட்டிருக்கலாம், பிடிச்சிக்கலாம், அவர் ஜாதக அமைப்பு இருக்கலாம். அதனால் தன்னுடைய முயற்சினால் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. நான் தப்பு சொல்ல, இப்போ நீங்கள் நினச்சாங்க கூட ஆரம்பிக்கலாம்.
யார் ஓட்டு போடுவாங்க?
யார் ஜனநாயக நாடு, யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், யார் வேணாலும் தலைவர், அது வேறு. பட் போராடணும், போராடணும் மக்களுடைய செல்வாக்கு தான். மக்கள் நான் வீட்டை விட்டு கிளம்பும்போது இன்னாருக்கு போடலான்னு யோசிப்பேன். இங்கேருந்து நம்ம ஓட்டு போடுற இடத்துக்கு போகிறதுக்குள்ளே இங்கே ஒரு போஸ்ட்டில் ஒரு தலைவர், இங்கே ஒரு போஸ்ட்டில் தலைவர், இதுக்குள்ளேயே பல கற்பனை ஓடும். இவருக்கு போட்டு என்ன, இவர் இவர் அங்கே போவேன், நோட்டாவில் கூட்டிகிட்டு வரும். எப்படி இப்படி எத்தனை பேர் இருக்கான், உண்டா இல்லையா? ஸோ மனமாற்றம் அப்படிங்கிறது என்ன தான் நீங்கள் சொன்னாலும் கூட அந்த ஓட்டு போடுற நேரத்தில் போய் மை வச்சுட்டு போடுறான் பாருங்க, அப்போ வர்றது தான், அதுதான் விதி.
ஆனா உங்களுடைய கணிப்பு எப்படி இருக்கு சார்? ஏன்னா இப்போ அரசியல் களத்துக்குள்ள வந்துட்டார், முழுமையா தன்னுடைய கெரியர்ல ஒரு பீக்ல இருந்த அந்த சினிமாவும் வேண்டாம்.
இல்லை, நான் என்ன என்ன காட்ட கட்சி ஆரம்பித்ததுக்கு வாழ்த்துக்கள், அவருடைய பயணங்கள் தொடரட்டும், நான் இல்லைன்னு சொல்ல.
ஆ.
பட் அந்த வெற்றி இலக்கை நோக்கி செல்லும் பொழுது சினிமாவுக்குள்ளே எடுத்தோன்னா ஒன்றும் பெரிய ஹீரோ இல்லை, சின்ன சின்ன வேஷம் பண்ணி தானே வந்தார் டாப் ஹீரோவா. அது மாதிரி கிராஜுவலாக வரலாம், வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது.
அவருடைய வளர்ச்சி, அவருடைய செயல்பாடுகள், அவருடைய எண்ணங்களுடைய வெளிப்பாடுகள், மக்களுக்கு கொடுக்குற வெளிப்பாடு, இதெல்லாம் வச்சு தான் வர முடியும். சும்மா எடுத்தோன்னே வந்து சேரில் உட்கார முடியாது.
இல்ல அதுதான் சார். இப்போ அந்த நகர்வு தான் நான் கேட்கிறேன். ஏன்னா இப்போ அதுக்கான முயற்சி எடுக்கிறாரு. அ சினிமாவ இதோட கடைசி அப்படின்னு சொல்லிட்டாரு. இனி முழு முழு வீச்சுல அரசியல் அப்படிங்கும்போது, எதிர் துருவம்னு அவரே குறிப்பிடுறாரு. திமுகவும், பாஜகவும் தான் அப்படின்னு. அப்போ அவங்களுடைய அழுத்தம்லாம் எந்த அளவுக்கு இருக்கும்? அதையெல்லாம் பீட் பண்ணி வர்ற அளவுக்கு
இல்லை இல்லை இப்போ திமுகவுக்கு ஒரு தொண்டர் படை இருக்குது, அதிமுகவுக்கு ஒரு தொண்டர் படை இருக்குது, பிஜேபிக்கு ஒன்று இருக்குது, எல்லாமே இருக்குது. நான் இல்லைன்னு சொல்ல, இவங்களை மீறி இவங்களை மீறி ஒரு கட்சியில் ஒரு தலைவராக இருந்து ஜெயித்து வர்றதுக்கு போராடணும்.
நான் அதுதான் கேட்கிறேன்.
எடுத்தோன்னே வெற்றிங்கிறதுல கிடையாது, கிராஜுவலாக தான் வர முடியும்.
இல்ல அத போராடணும். அது தெரிஞ்ச விஷயம் தான் சார். ஆனா இப்போ அதுல வந்து எந்த அளவுக்கு இவருக்கு பாசிபிலிட்டீஸ் இருக்கும் அப்படின்றது ஏன்னா இவ்வளவு ஆண்டு அரசியலையும் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. தமிழ்நாட்டு அரசியல. அ சினிமா துறையிலிருந்து வந்தவங்க எப்படி செயல்பட்டுருக்காங்கன்றதையும் பார்த்து ஆமா.
இல்லை வர்ற சட்டமன்ற தேர்தல் வரப்போதில்ல, அதில் தெரிஞ்சிடும் நம்ம நம்ம என்ன போராடணும், நம்ம என்னத்தை சாதித்தோம், இனிமேல் என்ன பண்ண போனோங்கிற முதல் டெஸ்ட்டே அவருக்கு அதுதான்.
அதுதான் கேட்கிறேன். அதுல ஒரு ஒரு கணிசமான
ஆனால் அவருக்கே இப்போ தெரியாது. பட் அவருடைய நம்பிக்கை என்னால் முடியுங்கிறது. அந்த முடியும்னுடைய மார்க்கு வந்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தெரியும். அவர் கூட்டணி போடுறாரோ கூட்டணி போடலையோ தனியாக நிற்கிறாரோ அதெல்லாம் வேற, அது அவங்களுடைய விதி, அந்த அமைப்பு.
அந்த நேரத்துல அது அமையும்.
அந்த நேரத்தில் அது என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனால் அதுலேயும் ப்ளஸ்ஸாக மைனஸாங்கிறது எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் தெரியும். ஆனால் ஜாதகப்படி வந்து எடுத்த உடனே நான் வந்து மன்னராயிர முடியாது, ஆக முடியாது. இன்றைய தளபதி நாளைய மன்னர்னு சொல்கிறாங்க, ஆகிற சான்சஸ் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல. பட்டு அவ அவர் அவருடைய கடின உழைப்பு, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, இதில் தான் அவர் களத்தில் இறங்கியிருக்காரு. ஸோ வெற்றியடைய வாழ்த்துக்கள். இப்போதைக்கு நான் தான் சொல்ல முடியும், இல்லைன்னா முழு ஜாதகம் பார்த்தா சொல்லணும், அரைகுறை சொல்லக்கூடாது.
அது இன்றைய தளபதி நாளைய மன்னர்ன்னா வாய்ப்புண்டு.
<laughs> உண்டு.
ஆனா இருபத்தி ஆறுல இல்ல அப்படின்றீங்களா?
இல்லை இருபத்தி ஆறில் நான் முதல்லயே சொல்லிட்டேன், நிறைய வந்து சேஞ்சஸ் தெரியும் அப்படின்னு.
ஆ. நெறைய மாற்றங்கள் உண்டு. ஆ.
சிலருக்கு வந்து மைனஸு, பலருக்கு ப்ளஸ்ஸுன்னு. அது அந்த கூட்டணியா இந்த கூட்டணியா இல்லை சிங்கிளாக நிற்கிறவனுக்கு மைனஸா கூட்டணி போடுற ப்ளஸ்ஸாக நான் சொல்லவில்லை. ஆனால் மாற்றங்கள் உண்டு, க கண்டிப்பாக நிச்சயம் உண்டு.
பெரிய அளவுல மாற்றங்கள் உண்டு. இப்ப திராவிட கட்சிகளுக்கு ஒரு மாற்றம் உண்டு.
திராவிட கட்சிகளுக்கெல்லாம் ஒரு படிப்பினை எலெக்ஷன் அது.
ஓ! ஓகே. இப்ப மற்ற கட்சிகளுடைய சூழ்நிலை எப்படி இருக்கு சார்? நீங்க ப
மற்ற கட்சி எதை எதை சொல்லுங்க மற்ற கட்சின்னு?
இல்ல திமுகவாகட்டும், அதிமுகவாகட்டும். அதிமுகவ நம்ம பார்க்கிறோம் இன்னைக்கு.
தமிழ் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக தான், ரெண்டு தான்.
திமுக அ. ம்.
நீங்கள் வேறு எந்த சைடு கட்சியாக இருந்தால் உள்ளே நுழைஞ்சு அவங்க உள்ளே நுழைக்கிறது நம்ம வெளியே போகிறத பொறுத்து தான். ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து ஓட்டு மாறாமல் போடும் பெரிய அரசியல் கட்சி இது ரெண்டு தான். மித்தெல்லாம் மாறி மாறி போட்டுருவாங்க. இன்றைக்கி பிஜேபி நாளைக்கு வந்து கம்யூனிஸ்ட்டும்பா அதெல்லாம் இருக்கும். வெரி வெரி டாப்புங்கிறது ரெண்டு தான்.
ஆனா அதிமுக வந்து எல்லாம் ஒண்ணு சேருமா? இல்ல திரும்ப இப்படியே இருக்குமா? அப்படின்ற பேச்சுக்கள்லாம் தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கு.
ஆமாம்.
அ அது எப்படி இருக்கும்னு பார்க்குறீங்க?
இல்லை அஇஅதிமுக பொறுத்த வரைக்கும் முதல்ல வந்து எந்த அரசியலில் கூட்டணிங்கிறத விட கட்சிக்குள்ளேயே ஒரு கூட்டணி வந்துடும் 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 அந்த ஒற்றுமை உருவாயிரும்.
வந்துரும். ஓ! ம்.
இருபத்தொம்பதுக்கு அப்புறம் நடக்கும்.
இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு.
மார்ச், இந்த மார்ச் இந்த மார்ச் சனி ராகு கேது குரு பயிற்சியில் அஇஅதிமுக பேக் டு இது
இந்த ஓகே. இந்த இருபத்தி ஒன்பது சொல்றீங்க. ஓகே. சனி பெயர்ச்சியொட்டி. ஆ. ஆ. ஃபார்முக்கு வரும்.
முதல் மாதிரியே.
ஓ! அப்ப அது கூடுதல் பலமாயிருமே. ஆ.
ஆமாம், வரும், கண்டிப்பாக வரும்.
ஆ.
அப்புறம் அலைன்ஸ் போடுறது அது
ஓ! இப்ப பிஜேபியும் அதிமுகவும் சேருவதற்கான வாய்ப்பும் உண்டு.
இல்லை, அது சொல்ல முடியாது, அது சொல்ல முடியாது. அஇஅதிமுக பொறுத்த வரைக்கும் அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த உள் பூசல்கள் அதெல்லாம் மறைவுக்கு வந்துடும். ஸ்ட்ராங்காக இறங்கி வேலை செய்வார்கள். நிச்சயமாக வெற்றி வாய்ப்பு அவங்களுக்கு இருக்குது.
இப்போ ஒரு தலைமையா இருக்குமா? இரு தலைமையா இருக்குமா? அது ஒரு கேள்வியா இருக்குல்ல சார்.
இல்லை, தலைமைங்கிறது வந்து அவங்க டிசைட் பண்ணுறது தான், அவங்க டிசைட் பண்ணுறது தான். நான் நேற்று கூட ஒரு இது வந்து கொடுத்தேன், இரட்டை தலைமை ஒரு தலைமையா அப்படின்னு. நான் ஒன்று மட்டும் சொன்னேன், உங்கள் இதில் வந்து இவங்க பெரியவங்களா அவங்க பெரியவங்களா இல்லை. இப்போ ஒரு செங்கோட்டையன் அண்ணன் வந்து ஏதோ வந்து கட்சிக்குள்ளே ஏதோ இது இதெல்லாம் நீங்கள் பேப்பர்லாம் படிச்சிருப்பீங்க. நான் அப்போ கூட சொன்னேன், அல்லைன்னா தமிழ்நாட்டில் சென்னை ஜார்ஜ் கோட்டையில் எடப்பாடியாரை உட்கார வைங்க, நீங்கள் அங்கே டெல்லி செங்கோட்டைக்கு அங்கே போங்க போஸ்டிங், நீங்கள் அங்கே போய் உட்காருங்க, செங்கோட்டைக்கு நீங்கள் போங்க, ஜார்ஜ் கோட்டைக்கு இவர் போட்டோம், ரெண்டு பேருமா சேர்ந்து தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றுங்கன்ட்டு.
அல்ல அப்படிதான் நடக்க போகுது.
நடக்கலாம்.
ஓகே. நடக்காமயும் போகலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பட் வந்து ஒன்றாக இணைந்து செயல்படும் காலம் மார்ச் இருபத்தொம்பதுக்கு வந்துடும். அந்த பிரிவினை அது இது அதெல்லாம் போயிடும்.
இல்ல அது அப்போ அப்படி நீங்க சொல்லும்போது சரி. ஏன்னா எதிர் எதிர் துருவங்கள்னா திமுக, அதிமுக தான். நீங்க சொன்ன மாரி காலங்காலமா அத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அதிமுக அந்த அளவுக்கு வலுவா இல்லையோன்றது தான் பேச்சா இருக்கு. அப்போ வலுவடையும் போது திமுகவுக்கு மாற்றே அதிமுகவா தான் இருக்கும்.
அதிமுக வலுவிழந்ததுன்னு சொல்கிறவங்க திமுக காரங்க, திமுக காரங்க வலுவிழந்தது சொல்கிறது அதிமுக காரங்க. எதுவும் எங்கேயும் வலுவிழக்க சார் உள்பூசல் எதுக்குமே எல்லாத்துக்கும் இருக்குது சார்.
இல்ல அவங்க கட்சிக்குள்ள வந்து அந்த அளவுக்கு ஆ.
இப்போ என்னன்னா ஒரு விஷயம் வந்து அன்னைக்கு வந்து ஒரு விஷயம் வெளியே வருதுன்னா பேப்பரில் வர்றதே பெரிய விஷயம். இன்றைக்கி நான் சும்மா அச்சுன்னு ஒரு தும்மல் தும்மல் அனுமோகன் தும்மினான்னு எல்லா சேனல்லையும் போடுறீங்க, புரிஞ்சுதா? அனுமோகனில் தும்மினார் அப்படிங்கிறது அன்னைக்கு ஒரு பெரிய விஷயம் உலகத்துக்குள்ளே எங்கேயோ தமிழ்நாட்டில் எங்கேயோ நடந்தாலும் வராது, தெரியாது. பேப்பர் நியூஸ் மட்டும்தான் தெரியும், ரேடியோ வானொலி நியூஸ் தான் தெரியும். இப்போ அப்படியா? ஒரு சின்ன விஷயம், ஒரு கட்டெரும்பு இந்த பக்கம் போச்சு ரஜினிகாந்த் வீட்டுக்குன்னா அதை ஒரு விளம்பரமாக போடுறீங்க, அப்படி தானே ஆகுது? அது என்ன அதெல்லாம் ஒரு அரசியலில் வந்து இவன் அவன் மேலே பழி போடுறதும் அவன் இவன் மேலே பழி நடக்கும், நடந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அதல்ல தன்னை வந்து உயர்த்தி கொண்டே தன்னை வந்து பிரபலப்படுத்திகிட்டே இருக்கணும். அது சினிமாவிலும் சரி, அரசியலையும் சரி. ஏன் இன்றைக்கி வந்து மருத்துவமே அப்படி தான் இருக்குது. ஒரு காலத்தில் மருத்துவத்தை பற்றி எங்கேயாவது விளம்பரம் பார்த்துருக்கீங்களா? ம் ஒரு ரேடியோ திறந்தால் கருத்தரிப்பு மையம், ஒரு டிவி திறந்தால் கருத்தரிப்பு மையம், இந்த ரேடியோ திறந்தால் இந்த ஹாஸ்பிட்டல் சூப்பரு, அந்த உண்மையா இல்லையா? அந்த காலத்தில் கிடையாது.
பத்திரிகைகள் எல்லா பக்கம் வருது.
அதாவது ஹாஸ்பிட்டலை பற்றியோ ஒரு மெடிசனை பற்றியோ விளம்பரங்கள் நான் அந்த காலத்தில் பார்த்ததே இல்லை. இன்றைக்கி எல்லாமே விளம்பரம். அதனால் எல்லா தொழிலுமே விளம்பரம். அதே மாதிரி அரசியலும் ஒரு விளம்பரம். இவன் அவனை குறை சொல்கிறது அவன் விளம்பரத்துக்கு தான். ஓட்டு போடுற ஜனங்க கையில் தான் இருக்குது. அவன் முடிவு பண்ணி வச்சுருப்பான். எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. என்னென்னா எல்லா விஷயங்களும் இப்போ ஜனங்களுக்கு போய் சேர்ந்துருச்சு. ஸோ அவன் டிசைட் பண்ணுவாங்க. பட் எது வருதோ வரலையோ நான் ஒன்றும் சொல்ல, ஒரு நல்ல ஆட்சி இருபத்தாறில் அமையும். அதுதான்.
ஏன்னா அதுதான் சார் அந்த கூட்டணி கணக்குகள்.
அப்போ இப்போ இருக்கிற ஆட்சி மோசமாக நான் சொல்ல வரல, இப்போ இருக்கிற ஆட்சியை விட பெட்டராக நடக்கும்னு சொல்கிறேன்.
ம். ஏன்னா இந்த கூட்டணி கணக்குகள்லாம் பேசும்போது நீங்க சொல்றீங்க அதிமுக வந்து ஒண்ணு சேர்ந்துருவாங்க, அந்த உட்கட்சி பூசல் மறையும் அப்படிங்கும்போது அதிமுகவும் ஆஹ் விஜய் அவர்களும் கூட்டணி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படி அமைச்சா திமுகவை பீட் பண்றதுக்கான வாய்ப்பு உண்டுன்னுலாம் ஒரு கால்குலேஷன் பேசுறாங்க. அதெல்லாம் நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் உண்டா?
இல்லை, அதிமுக தொண்டர்கள் இது ஏற்கனவே ஓட்டு போட்டவங்க கணிப்பு, விஜயோடைய ரசிகர்கள் கணிப்பு, இதெல்லாம் கணக்கு போட்டு சொல்கிறது தான். உங்களுக்கு புரிஞ்சுதா?
இல்ல அதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டான்னு தான் கேட்கிறேன்.
விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் எத்தனை பேர் வந்து எத்தனை கட்சிகள் இருக்கான் தெரியுமா உங்களுக்கு? தெரியாது.
மாற்று கட்சியில் வாய்ப்பு உண்டு.
மாற்று கட்சி அதிகமாக இருப்பாங்க, ஃபேன்ஸு வேறு, அதுதான் சொல்கிறேன் சார், கட்சி வேறு.
ஆ.
பட் இவர் கட்சி ஆரம்பிச்சதுனால அங்கேருந்து இங்கே வர்றவங்க இருப்பாங்க, இல்லைன்னு சொல்ல. பட் எல்லாருமே வந்துடுவாங்களா தெரியாது. இப்போ நான் ஒரு கட்சியில் இருக்கேன் அப்படின்னா நான் சினிமா வேறு, எனக்கு கட்சி வேறு. புரிஞ்சுதா? அதுக்கு இதுக்கு அது அதுதான், இது இதுதான், இதில் மாற்று கருத்து இல்லை. புரிஞ்சுதா? அதனால் விஜய் அவர்களுடைய செயல்பாடுகள் ஃப்யூச்சரில் இனிமேல், அதை வர இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு தான் அவருடைய செயல்பாடு என்னென்னலாம் பண்ண போகுதுன்னு தெரியும்.
ஒரு அனுபவ ரீதியா அவர் நகர இப்போ செய்யக்கூடிய செயல்பாடுகள்லாம் சரியான பாதையில தான் போகுது அப்படின்றது பாக்குறீங்களா?
இல்லை, இப்போதைக்கு ஒரு அரசியலில் நுழைஞ்சா ஒரு தலைவர் எப்படியெல்லாம் போகணும் அந்த மாதிரி போயிட்டு தான் இருக்கார்.
இல்ல இன்னுமே அப்டேட் தேவை, அது சரியான பாதையில தான்.
அது அது போய் தான், அதாவது அவர் ரூட்டில் போயிட்டுருக்காரு.
ஆ.
அவர் இனிமேல் டிசைட் பண்ணணும், கூட்டு வைக்கலாமா வேணாமா தனியாக. அது வந்து அவங்களுக்கு அவருக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு நாலு பேர் இருப்பாங்கல்ல. இப்போது நானே போய் ஒரு நடிகனாக போய் நடிகராக இருந்தாலும் எனக்கு இந்த சீனில் இப்படி நடிக்கணும்னு டைரக்டர் அசிஸ்டன்ட் டைரக்டர் சொல்கிறது தான் நான் செய்கிறேன். நானாக முடிவெடுத்து பண்ணுறதில்ல. ஒரு ஒருத்தர் சொல்கிறதை தானாக முடிவெடுத்து செய்கிற ஒரே நடிகர் சிவாஜி கணேசன் தான். ஒரு டைலாக் சொன்னாங்கன்னா பத்து விதமாக பேசி காமிப்பார். அதில் எது பெட்டர்னு அசிஸ்டண்ட்டே கேட்பார். நம்ம நாலுன்னு சொன்னால் இல்லைடா நான் முதல்ல பேசணும் அதுதான் பாரு, அவருக்கு தெரியும். ஸோ வந்து சுயமாக முடிவெடுக்கிறதுங்கிறது வந்து அரசியலில் வந்து தவறு.
நாலு பேரை கலந்து ஆலோசனை பண்ணி பண்ணணும். அதை செஞ்சிட்ருக்கார். எனிஹாவ் விஜய் அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
உனக்கு இந்த குழந்தை வேணுமா? நீ ஏன் மனுவை கல்யாணம் பண்ணிக்க கூடாது?
விடிஞ்சா அந்த பொண்ணுக்கு வேற ஒரு பையன் கூட நிச்சயதார்த்தம்.
Sathyabama Institute of Science and Technology, admissions open.